Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
பாகிஸ்தானை சேர்ந்த இளம் பெண்ணுக்கு இந்தியாவுல இதயம் கிடைச்சிருக்கு. சென்னையில இருக்கிற மருத்துவமனையில இதய மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது உடல்நலம் தேறிய pakistan பெண் இந்திய அரசுக்கும் மருத்துவர்களுக்கும் தனது நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. சென்னையை சேர்ந்த மருத்துவர்கள் தான் இந்த விவகாரத்துல பெரும் பங்காற்றி இருக்காங்க. அது பற்றி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். பாகிஸ்தானை சேர்ந்தவங்க ஆயிஷா ராஷன், வயது 19 ஆகுது. இவரது தாயார் சனோஃபர். ஆயிஷாவுக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இதய பாதிப்பு இருந்திருக்கு. பாகிஸ்தான்ல போதிய மருத்துவ உள்கட்டமைப்பு வசதி இல்லாததுனால இந்தியாவுக்கு சிகிச்சைக்காக கடந்த 2014ஆம் ஆண்டு தனது மகளை சனோபர் அழைச்சிட்டு வந்தாங்க. அப்போது ஆயிஷாவுக்கு இதயத்துல பம்ப் பொருத்தப்பட்டது. எனினும் துரதிருஷ்டவசமா அந்த கருவி எதிர்பார்த்த அளவு செயல்படல. இதனால இதய மாற்று அறுவை சிகிச்சை ஒன்று மட்டும்தான் தீர்வுன்னு மருத்துவர்கள் பரிந்துரை பண்ணிருக்காங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம தவித்த ஆயிஷாவின் தாயார் சென்னையில இருக்கிற MGM health care மருத்துவமனை டாக்டரான KR Balakrishnan மற்றும் சுரேஷ் ராவ் ஆகியோரை நாடியிருக்காங்க. ஆயிஷாவை பரிசோதித்த மருத்துவ குழு இதயத்தின் பம்பில் லீக் இருக்கிறதாகவும் இதய மாற்று அறுவை சிகிச்சை அவசியம் அப்படின்னும் ஆலோசனைகளை கொடுத்திருக்காங்க. மேலும் ஆயிஷா எக்மோ கருவி பொருத்தப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்தாங்க. இதய மாற்று அறுவை சிகிச்சை உள்ளிட்ட மருத்துவ நடைமுறைகளுக்கு 35 லட்சத்துக்கு மேல செலவாகும் அப்படிங்கிறதுனால ஆயிஷா குடும்பத்தினர் தயக்கம் காட்டினாங்க. இதனால மருத்துவ குழு ஐஸ்வர்யம் ட்ரஸ்ட் மூலமா ஆயிஷா குடும்பத்தினருக்கு தேவையான நிதியுதவியை செய்து கொடுத்தது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாக டெல்லியிலிருந்து இதயம் ஆயிஷாவுக்கு கிடைச்சது. இதனை அடுத்து அறுவை சிகிச்சையும் முற்றிலுமா இலவசமாக மருத்துவமனையிலேயே செய்யப்பட்டிருக்கு. தற்போது உடல்நலம் பெற்றுள்ள ஆயிஷா இந்திய அரசுக்கும் மருத்துவர்களுக்கும் தனது நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. ஆயிஷாவின் தாயார் சனோபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளிப்படையா சொல்வது அப்படின்னா இந்தியாவோடு ஒப்பிடும்போது பாகிஸ்தான்ல போதிய அளவு மருத்துவ வசதி இல்லை. India மிகவும் நட்போடு நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். பாகிஸ்தான்ல இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கான வசதிகள் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் மருத்துவர் பாலகிருஷ்ணனை அணுகினோம். இந்தியாவுக்கும் இந்திய மருத்துவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்னு பேசியிருக்காங்க. இந்தியாவில் மறுவாழ்வு கிடைத்த pakistan பெண்ணான ஆயிஷா ஃபேஷன் டிசைனர் ஆக வேண்டும் அப்படிங்கிற தனது லட்சியத்தை கண்டிப்பாக அடைந்தே தீர்வேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட மகிழ்ச்சி பொங்க பேசியிருக்காங்க.
தொடர்ச்சியாக நம்ம வந்து வெப்பத்துல இருக்கிறதுனால முதல் நம்ம சந்திக்கிற விஷயம் வந்து நீர் இழப்பு தான். நீர்ச்சத்து குறைபாடு, நீர் இழப்பு, அதை வந்து ஆங்கிலத்துல டீஹைட்ரேஷன் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து முறைப்படி ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் தேவை அப்படிங்கிறத சரியாக அறிந்து அதை வந்து சரியாக உட்கொள்ள வேண்டும். அவ்வாறு உட்கொள்ளாவிடில் என்ன நடக்கும்னா, நீர்ச்சத்து குறைபாடு தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது நாவறட்சி, தலை சுற்றல், அதுக்கப்புறம் வாந்தி, குமட்டல், ஒரு விஷயத்துல வந்து கூர்ந்து செயல்பட முடியாமை, முடிவெடுக்கிறதுல கூட சிக்கல் வரும். இது முக்கியமாக வெளியில அவங்களுடைய அலுவல் காரணமாக வெளியில பயணம் செய்பவர்களுக்கு, வெளியிலேயே சுத்தி கொண்டு வெயில்ல சுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு தான் வந்து அதிகமா இந்த பிரச்சனை ஏற்படும்.
Giriya's Family, இது நம்ம family.
Anbu Luxurious, இது நம்ம family.